ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yes, finally heroine is back. Heroine வந்து வீட்டுக்கே வந்துட்டாங்க. என்ன சீரியலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் நான் பிரைம் டைம் நம்பர் 1 சீரியலாக இருந்துட்டு வர பொன்னி சீரியலில் தான். ரொம்ப நாளாக வைஷு இல்லாமல் தான் சீரியலை மூவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு சில ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுனால இப்போ அவங்க சீரியலில் கம்பேக் கொடுத்துட்டாங்க. பட் இருந்தாலும் வந்து அவங்கள வந்து அந்த வில்லன் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து கடத்திட்டு போய் வச்சிருக்காரு. சக்தியுமே வந்து பொன்னி எங்கெங்கேயோ தேடி போறாரு. ஈவன் ப்ரொமோல கூட வந்து சக்திக்கு ஒரு சுவாமி வந்து எலுமிச்சை பழம்லாம் கொடுத்து நீ காப்பாத்திடுவ, நீ எங்கே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தியோ அங்கேயே போய் தேடு அப்படின்னு சொல்லி க்ளூவெல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. பட் நேற்றுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து சில செட் ஆஃப் பிக்சர்ஸ் வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஷேர் ஆகி இருந்துச்சு. அதில் பார்க்கும்போது நம்ம பொன்னி வந்து அவங்க வீட்டுக்கே, சக்தி இருக்க வீட்டுக்கே வந்து வந்துட்டாங்க. நம்ம பாப்பாவை தூக்கி வச்சுக்கிட்டு அவங்க வந்து நிறைய டைலாக்ஸ் எல்லாம் கோவமாக பேசுகிற மாதிரி சில வீடியோ வந்து ஷேர் ஆகி இருந்துச்சு. ஸோ பொன்னியை வந்து சக்தி காப்பாற்றி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாரு. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். 2 மாதத்துக்கு அப்புறம் நம்ம ஹீரோயின் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்க இல்லாத டைம்லையுமே அவங்க அப்பாவை இன்ட்ரடியூஸ் பண்ணி சீரியலை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக மூவ் பண்ணியிருந்தாங்க. இப்போ பொன்னியுமே வந்து கம்பேக் கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் என்ன மாதிரி ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வரப்போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.